அன்பர்களுக்கு வணக்கம். சமயத்தில் காப்பாள் சமயபுரத்தாள் சமயபுரம் மாரியம்மன் கோவிலோட பூச்சொரிதல் விழாவை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். ஒவ்வொரு வருடமும் மாசி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை அன்று ஸ்ரீ மாரியம்மன் உலக நன்மைக்காக பச்சை பட்டினி விரதம் மேற்கொள்கிறார்கள். இந்த விரத நாட்கள் மொத்தம் இருபத்தி எட்டு நாட்கள். இந்த காலங்களில் அம்மனுக்கு தளிகை நைவேத்தியம் கிடையாது. இந்த விரத நாட்களில் துள்ளு மாவு, திராட்சை, இளநீர், ஆரஞ்சு, பானகம் போன்றவை மட்டும் அம்மனுக்கு நைவேத்தியமாக படைக்கப்படுது. இந்த விரதம் இனிதே நிறைவேற மூலஸ்தான அம்மனுக்கு பூக்களால் அபிஷேகம் செய்வதே பூச்சொரிதல். இத்திருத்தலத்துக்கு நாம் போய் அம்மன் கிட்ட என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அந்த வேண்டுதலை நமக்கு நிறைவேற்றி கொடுக்குறாங்க தாய். சமயத்தில் காப்பாள் சமயபுரத்தாள் என்ற முதுமொழிக்கு ஏற்றபடி பக்தர்களின் வேண்டுதல்களை எங்கிருந்து வேண்டிக் கொண்டாலும் நிறைவேற்றி கொடுக்கிறாள் தாய். உடல் உறுப்புகள் குறைபாடுள்ளவர்கள், கண் பார்வை குறையுள்ளவர்கள் இத்தலத்தில் வணங்கி குணமாகின்றனர். குறிப்பாக அம்மை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இத்திருத்தலத்தில் வேண்டிக் கொண்டால் குணமடைவது மிகவும் பிரசித்தி பெற்றது. இத்திருத்தலத்திலேயே குறிப்பிட்ட நாட்கள் தங்கி கோயிலில் ஊழியம் செய்து நேர்த்திக்கடனை நிறைவேற்றிக் கொள்கிறார்கள் பக்தர்கள். தொழில் முன்னேற்றம், வியாபார விருத்தி, தீராத நோயினால் அவதிப்படுபவர்கள் அனைவரும் இத்தலத்தில் வந்து மாரியம்மனை வேண்டிக் கொள்ள அவர்கள் வேண்டுவதை வேண்டியபடியே தாய் கொடுத்து அருள் புரிகிறாள். இத்திருக்கோவிலில் ஆண்டுதோறும் மாசி மாத கடைசி ஞாயிற்றுக்கிழமை முதல் பங்குனி மாத கடைசி ஞாயிற்றுக்கிழமை வரை சமயபுரத்து மாரியம்மன் இருபத்தி எட்டு நாட்கள் பச்சை பட்டினி விரதம் இருப்பார். இது இக்கோயிலின் தனி சிறப்பாகும். அம்மன் விரதம் இருக்கும் இந்த இருபத்தி எட்டு நாட்களும் கோவிலில் அம்மனுக்கு எந்த நெய்வேத்தியமும் கிடையாது. பானகம், இளநீர், துள்ளு மாவு, நீர்மோர் மட்டுமே நைவேத்தியமாக வைக்கப்படுகிறது. இந்த பிரசித்தி பெற்ற திருவிழாவின் ஏற்பாடுகள் கோவில் நிர்வாகமே செய்து வருகிறது. பக்தர்களின் வருகை அதிகமாக இருக்கும் என்ற காரணத்தினால் முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றது. வீடுகளில் காப்பு கட்டப்படுகிறது. பெண்கள் வீதிகளை அடைத்து கோலமிடுகிறார்கள். உற்றார் உறவினர் எல்லாம் திருவிழாவை காண ஊர் விட்டு ஊர் வருவார்கள். பூச்சொரிதல் விழா காலங்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கோவிலில் கூடுவர். நிறைய மணமுள்ள மலர்களை கொண்டு வந்து மூலவரான மாரியம்மனுக்கு பூச்சொரிந்து மகிழ்வர். மாரியம்மன் சுகாசினியாக காட்சி தருகிறாள். தலைக்கு மேல் ஐந்து தலை நாகம் படம் விரித்த நிலையில் காட்சி தருகிறது. நெற்றி நிறைய திருநீறு குங்குமம் அணிந்துள்ளாள் தாய். அன்னை இடதுகால் மடித்து வலதுகால் தொங்கவிட்டு அமர்ந்துள்ளார். பாதத்தில் மூன்று அசுரர்கள் தலை காணப்படுகிறது. இவை ஆணவம், கன்மம், மாயையை குறிக்கிறது. எட்டு திருக்கரங்களில் முறையே கத்தி, கபாலம், சூலம், மணிமாலை, வில், அம்பு, உடுக்கை, பாசம் ஆகியவற்றை ஏந்தியுள்ளாள். ஜொலிக்கும் தோடுகள், மூக்குத்தி அணிந்துள்ளாள். நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு ஆதிக்கங்களையும் தன்னுள் அடக்கி இருபத்தி ஏழு எந்திரங்களாக திருமேனி பிரதிக்ஷையில் இங்கு அருள் புரிகிறாள் சமயபுரத்தாள். வசுதேவர் தேவகி தம்பதியின் எட்டாவது குழந்தையான கிருஷ்ணர் நந்தகோபன் யசோதையின் பெண் குழந்தை கம்சனது சிறைச்சாலைக்கு இடம் மாற்றப்படுகிறது. அந்த பெண் குழந்தை சிறைக்கு வந்து கம்சன் கொல்ல முயன்றபோது அவனிடம் இருந்து தப்பித்து வானில் உயர்ந்து உன்னை கொல்லும் யமன் கோகுலத்தில் வளர்கிறான் என்று கூறி மறைந்தது. அந்த குழந்தைதான் சமயபுரத்தாள் என்று ஸ்தல வரலாறு கூறுகிறது. தல விருட்சம் மருத்துவ குணங்கள் நிறைந்த வேப்ப மரம். விஜயநகர மன்னர் படைகளோடு சமயபுரத்தில் முகாமிட்டுள்ளார். போரில் வெற்றி பெற்றதால் அம்மனுக்கு கோவில் கட்டுவதாக வேண்டிக் கொண்டார். அதன்படி போரில் மன்னர் வெற்றி பெற்றார். அம்மனுக்கு கோயில் கட்டி கொடுத்தார். நித்திய பூஜைக்கான ஏற்பாடுகளையும் செய்தார். உரிய காலத்தில் கேட்கும் வரம் தந்து காப்பவள் என்பதால் சமயபுரத்தாள் என்பது அம்மனது அடைமொழி. சமயத்தில் காப்பாள் சமயபுரத்தாள் என்பது முதுமொழி. ஒரே சந்நிதியில் மூன்று விநாயகர்கள் அருள் புரிகிறார்கள். அம்மனின் உக்கிரத்தை தணிக்க காஞ்சி பெரியவர் ஆலோசனை வேண்டினார். காஞ்சி பெரியவரின் ஆலோசனைப்படி ஆலய வலப்புறத்தில் ஞானசக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி வடிவம் கொண்ட மூன்று விநாயகர்களை பிரதிஷ்டை செய்தனர். இந்த பிரதிஷ்டை வாயிலாக அம்மனின் மூல விக்கிரகத்தின் கோரை பற்கள் அகற்றப்பட்டு சாந்த சொரூபிணியாக மாற்றி கும்பாபிஷேகம் செய்தனர். கிருபானந்த வாரியார் ஐயா தமக்கு கிடைத்த நன்கொடை மூலம் கோயிலுக்கு ஒரு முறை குடமுழுக்கு நடத்தியுள்ளார். விமானம் தங்கத் தகடுகளால் வேயப்பட்டுள்ளன. அம்மனை மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை பாலாலயம் செய்து பின்னர் ஆலய பீடத்தில் மீண்டும் அமர்த்துகிறார்கள். பக்தர்கள் அம்பாளை வேண்டி விரதம் இருப்பது நடைமுறை. ஆனால் இங்கு பக்தர்களுக்காக அம்மனே விரதம் இருக்கிறாள். இது பச்சை பட்டினி விரதம்.
மாசி மாதம் கடைசி ஞாயிறன்று அம்மனின் இந்த விரதம் துவங்குகிறது. விரத காலமான மாசி முதல் பங்குனி கடைசி ஞாயிறு வரை இருபத்தி எட்டு நாட்களும் அம்பாளுக்கு ஒரு வேளை மட்டுமே நெய்வேதிக்கப்படுகின்றது. சித்திரை மாதத்தின் கத்திரி வெயிலில் அம்மை நோய் மக்களுக்கு ஏற்படும். அந்த வெப்பத்தை தான் ஏற்றுக்கொண்டு மக்களை குளிர வைக்கும் தாயின் உடல் வெப்பத்தை தணிக்கவே பக்தர்கள் பூமாரி பொழிந்து குளிர செய்கிறார்கள். சமயபுரத்தாள் கோயில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. மூன்று திருச்சுற்றுகள் கொண்ட இந்த கோவிலில் முகப்பில் நீண்ட மண்டபம் ஒன்றுள்ளது. மூன்றாம் பிரகாரத்தில் பௌர்ணமி மண்டபம், நவராத்திரி மண்டபம், வசந்த மண்டபமும் உள்ளது. இரண்டாம் பிரகாரத்தில் விநாயகர், மாரியம்மனின் உற்சவமூர்த்தி மற்றும் கருப்பண்ணசாமி ஆகியோர் சந்நிதிகள் உள்ளது. சமயபுரத்தாள் விக்கிரமமும் மூலிகையால் ஆனதால் இதற்கு அபிஷேகம் கிடையாது. உற்சவர் அம்மனுக்கு மட்டுமே அபிஷேகம். கருவறையின் பின்புறம் அம்மனின் பாதங்கள் உள்ளன. அம்பாளின் கருவறையை சுற்றி எப்பொழுதும் ஈரத்தன்மையுடன் வைத்திருக்கிறார்கள். அன்னை குளிர்ச்சியாக இருப்பதற்காகவே இந்த ஏற்பாடு. பார்வை இழந்த சிவந்திலிங்க சுவாமிகள் இந்த அன்னையின் மீது அருட்பாக்கள் பாடி கண்ணொளி பெற்றிருக்கிறார். பெருமாளிடமும் ஈஸ்வரனிடமும் சீர்வரிசை பெறும் அம்மன் இவள் மட்டுமே. கொள்ளிடம்தான் அண்ணன் ஸ்ரீ ரங்கநாதரையும் தங்கை சமயபுரத்தாளையும் பிரிக்கிறது. தைப்பூசத்தின் போது அம்மன் கொள்ளிடக்கரையில் தென்பகுதியில் நீராட வருவாள். அன்று ஸ்ரீரங்கம் பெருமாள் ஆலயத்திலிருந்து பட்டுப்புடவைகள், மாலைகள், தளிகைகள் மகமாயிக்கு சீராக அனுப்பி வைக்கும் வழக்கம் தொன்று தொட்டு இன்றும் வருகிறது. இதை தீர்த்தவாரி விழா என்பர். சித்திரை திருவிழா பத்தாம் நாளில் திருவானைக்காவலில் அருள் புரியும் ஸ்ரீ ஜம்புகேஸ்வரர் மாரியம்மனுக்கு சீர்வரிசை அனுப்பி வைப்பார். இங்கு உயிர் பலி கிடையாது. அம்மனுக்கு மாவிளக்கும் எலுமிச்சம்பழ மாலையும் விருப்பமானவை. நமது குறைகளை காகிதத்தில் எழுதி ஸ்தல விருட்சமான வேப்பமரத்தில் கட்டி பிரார்த்தனை செய்தால் உடனே பக்தர்களின் குறைகள் தீருகிறது. இக்கோவிலில் கரும்பு தூளி எடுத்தல் மிகவும் விசேஷ பிரார்த்தனை. குழந்தை பேறு இல்லாத தம்பதிகள் நேர்ந்து கொள்வது இந்த வேண்டுதல். அன்னையின் அருளால் கருவுற்று சீமந்தம் முடிந்த பின் சீமந்த பட்டுப்புடவை வேட்டி பத்திரமாக வைத்திருப்பர். குழந்தை பிறந்து ஆறாவது மாதத்தில் பிரார்த்தனையை நிறைவேற்றுகின்றனர். அன்று பத்திரப்படுத்திய துணிகள் மஞ்சள் நீரில் நனைத்து கரும்பு தொட்டிலில் தயார் செய்து அதில் குழந்தையை போடுகிறார்கள். அந்த தொட்டிலை பிடித்தபடி தந்தை முன்னே செல்ல தாய் பின்தொடர மூன்று முறை வலம் வந்து பிரார்த்தனை செலுத்துகிறார்கள். துணிகளை பூசாரி எடுத்துக்கொண்டு கரும்பை பக்தர்களுக்கு கொடுத்து விடுகிறார். தாலி பலத்திற்காக சுமங்கலி பெண்கள் தாம்பூலம், வளையல், கண்ணாடி போன்ற மங்கள பொருட்களை தானம் அளித்தல் அம்மனே இவற்றை பெற்றுக்கொண்டு ஆசிர்வதிக்கிறாள் என்பது ஐதீகம். அம்மை நோய் பிடித்தவர்கள் தங்கி குணம் பெற இங்கு தனி மண்டபம் ஒன்று உள்ளது. இந்த நோயாளிகளுக்கு தினமும் அம்மனின் அபிஷேக தீர்த்தம் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. அம்மன் சிவரூபமாக கருதப்படுவதால் விபூதி விசேஷ பிரசாதமாக வழங்கப்படுகிறது. உலகை ஆள்பவள் மாரியம்மன் என்றாலும் கண்ணபுரத்தின் காவல் எல்லை தெய்வம் செல்லாண்டி அம்மன். ஆகையால் இங்கு முதல் பூஜை அவளுக்கு கொடுத்த பின்னரே ஏற்றுக்கொள்கிறாள் சமயபுரத்தாள். ஆதி மாரியம்மன் கோவிலுக்கு சென்று வணங்கிய பின்னரே சமயபுரம் மாரியம்மனை தரிசிப்பது சுற்றுப்புற கிராம மக்களின் வழக்கம். தமிழகத்தில் பழனிக்கு அடுத்து இரண்டாவதாக அதிக காணிக்கை பெறும் தலம் சமயபுரம் மட்டும்தான். தாலி வரம் வேண்டி தாலி தங்கம் மிக அதிக அளவில் உண்டியலில் காணிக்கையாக கிடைக்கிறது. கண்ணனூர், விக்கிரமபுரம், மாகாளிபுரம், கண்ணபுரம் ஆகிய பெயர்களில் சமயபுரம் அழைக்கப்படுகிறது. மாரியம்மன் கோவிலின் வடக்கே செல்லாயி அம்மன், கிழக்கே உஜ்ஜயினி மாக்காளி கோவிலும் உள்ளது. கோவிலின் முன் மண்டபத்தில் படுத்து உறங்குபவர்களுக்கு அர்த்த ஜாமத்தில் அம்பாளின் கொலுசு சத்தம் கேட்கும் அதிசயம் இன்றும் நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கிறது. தமிழகத்திலேயே பக்தர்கள் வருகை அதிகமாகவும் அறநிலையத்துறைக்கு அதிகமான வருமானமும் பெற்றுத்தரும் கோவில்களில் இது முக்கியமான கோவில். தாலி வரம் வேண்டி தாலி தங்கம் இங்கு மிக அதிக அளவில் உண்டியலில் காணிக்கை இடுகின்றனர். மிகவும் முக்கியமான வேண்டுதலில் ஒன்று, இக்கோவிலில் பக்தர்கள் வேண்டிக் கொண்டால் சர்ஜரி இல்லாமலேயே பல நோய்கள் குணமாகும் அதிசயம் நடைபெற்று வருகிறது. கர்நாடக பக்தர்கள் இங்கு அதிக அளவில் வருகை தருகின்றனர் என்பது சிறப்பம்சம். காரணம், இத்தலத்து மாரியம்மன் சாமுண்டீஸ்வரி சாயலில் இருப்பதால் அவர்கள் இங்கு வந்து சுவாமியை வழிபட்டு செல்கின்றனர். ஸ்ரீராமனின் தந்தை தசரத சக்கரவர்த்தி இத்திருத்தலத்திற்கு வந்து அம்மனை வழிபட்டதாக கூறுகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் மாசி கடைசி ஞாயிறு அன்று ஸ்ரீ மாரியம்மன் உலக நன்மைக்காக பச்சை பட்டினி விரதம் மேற்கொள்கிறாள். இந்த விரத நாட்கள் மொத்தம் இருபத்தி எட்டு. இந்த காலங்களில் அம்மனுக்கு தளிகை நைவேத்தியம் கிடையாது. பக்தர்கள்தான் சுவாமியிடம் வேண்டிக் கொண்டு விரதம் இருக்கும் முறை உண்டு. ஆனால் தாய் பக்தர்களின் நன்மைக்காக பச்சை பட்டினி விரதம் மேற்கொள்கிறாள்.
பக்தர்கள் வேண்டுவன அனைத்தையும் பக்தர்களுக்கு கொடுத்து மகிழ்கிறாள் அன்னை. உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக இந்த கோயிலை விசிட் பண்ணுங்க. இந்த கோயிலோட தல சிறப்பும் தல வரலாறும் ரொம்ப பெருசு. தல சிறப்பு பற்றியும் தல வரலாறை பற்றியும் மற்றொரு பதிவில் பார்ப்போம். சமயபுரம் மாரியம்மனோட சிறப்பை பற்றி பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம். சுவாமியை பார்த்தோன்னா கண்ணை இப்படி அப்படி எடுக்கவே முடியாது. நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தான் நமக்கு தோணிகிட்டு இருக்கோம். நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது எவ்வளோ உண்மைன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம சுவாமியை போய் நேரில் பார்க்கும்போதே நம்ம மனக்குறையெல்லாம் சுவாமிக்கிட்ட சொல்லணுன்ற அவசியமே இல்லை. சுவாமியை பார்க்கும்போதே நம்ம கண்ணில் அப்படியே தண்ணி வடிய ஆரம்பிச்சிரும். மனசுக்கு மனசில் இந்த பாரம்லாம் அப்படியே குறைஞ்சிரும். அம்மனை பார்த்துட்டு வெளியில் வரும்போதே நம்ம மனசுலேருந்து ரொம்ப கனமாக இருந்தது லேசான மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் ஆகும். என்ன குறை தீரணும்னு நினச்சி அம்மனை போய் வேண்டிட்டு வந்தோமோ நிச்சயம் அந்த குறையும் நமக்கு தீர்ந்துடும். மனசு சந்தோஷமும் கிடைக்கும். இது கோயிலுக்கு போயிட்டு வந்த பக்தர்கள் அத்தனை பேரும் ஃபீல் பண்ண ஒரு விஷயந்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது. உங்களுக்கு நேரம் கிடைச்சா கண்டிப்பாக இந்த கோயிலை விசிட் பண்ணுங்கங்க. பார்க்க வேண்டிய கோயிலில் மிகவும் முக்கியமான கோயில் இந்த கோயில். நிறைய பேருக்கு எல்லா வசதியும் இருக்கும், ஆனால் கல்யாணம் நேரமாக கூடியிருக்காது. கல்யாணம் தள்ளி போய்கிட்டே இருக்கும். இதால் வயசு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு கூட ஃபீல் பண்ணிகிட்ருப்பாங்க. கண்டிப்பாக சமயபுரம் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் சீக்கிரம் அவங்களுக்கு கல்யாணம் கூடிடும். அதே போல் பல தம்பதிகளுக்கு குழந்தை இல்லாமல் இருக்கும், வருஷமும் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படி குழந்தைக்காக வேண்டிக்கிட்டு இருக்க தம்பதியர் சமயபுரம் போயிட்டு வந்தாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கு சீக்கிரம் குழந்தை பிறக்குங்க. பக்தர்கள் நேர்த்தி கடனாக காது குத்துதல், தங்கரதம் இழுத்துதல், அலகு குத்துதல், தீச்சட்டி எடுத்தல், அங்க பிரதர்ஷனம், கரும்பு தொட்டில் பிரார்த்தனை, நெல் காணிக்கை, ஆடு மாடு கோழி தானியங்கள் செலுத்துதல், கோயிலில் வரும் பக்தர்கள் அன்னதானம் வழங்குறது, இந்த மாதிரி பல நேர்த்தி கடன் செய்கிறாங்க. கோயில் உண்டியலில் கல்யாணத்துக்காக வேண்டி பல பேர் தாலியை காணிக்கையாக செலுத்துகிறாங்க. மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன். நீங்கள் நேரில் வந்து சுவாமியை பார்த்துட்டு வேண்டிக்கிட்டு போங்க. உங்களுக்கு மனசில் என்ன குறை இருக்கோ அத்தனை குறையும் தீர்த்து மனசை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்க வைப்பாங்க சமயபுரம் மாரியம்மன். இது சத்தியமான உண்மை. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். உதவி பெருசோ சின்னதோ அதை பெறக்கூடியவங்க தான் முடிவு பண்ணணும். நம்மால் என்ன முடியுமோ அதை கண்டிப்பாக செஞ்சு வருவோம். பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவிதாங்க. நம்பிக்கையோடு செயல்படுவோம். மாரியம்மனோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.